உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும், அதாவது குரு பிளஸ் செவ்வாயினுடைய இணைவு உங்களது கேந்திரஸ்தானத்தில் நான்காம் வீட்டில் நிற்கக்கூடிய இந்த அமைப்பு குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் அடைஞ்சி இந்த இரு கிரகங்களுடைய பார்வை ஐந்து இடத்துல விழுது. அஞ்சு இடத்துல எப்படி விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஸ்ட்ரைட்டாக ஏழாம் வீட்டில் விழுது, நாலாம் பார்வையா செவ்வாய் பார்வை. அடுத்தது உங்களது எட்டாம் வீட்டில் விழுது குரு பார்வை ஐந்தாம் பார்வையா. அடுத்தது உங்களது பத்தாம் வீட்டில் பதினொன்றாம் வீட்டில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் குரு பிளஸ் செவ்வாய் இருவரும் இணைந்து செவ்வாய் தனது சொந்த வீட்டிலும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் பார்வையா. ஆக உங்களுடைய பத்தாம் வீட்டில் மட்டும் மூன்று கிரக பார்வைகள் அங்கே விழுது. எவ்வளோ பெரிய அமைப்பு தெரியுங்களா? அடுத்தது குரு பார்வை உங்களது லாபஸ்தானத்தில் அவருடைய சுய வீட்டை அவரே செவ்வாய் பகவான் அஷ்டம பார்வையை பார்க்கிறார். அடுத்தது குரு பார்வை உங்களது பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த ஐந்து பார்வைகளுடைய பிரதிபலனும் அதனுடைய அதிர்ஷ்டமான அமைப்புகளும் எந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்களே, இந்த கால அமைவுகள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போ நாற்பத்தி ஐந்து நாட்கள், ஒன்றரை மாதமாக இந்த காலம் இருக்கும். இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான அற்புதமான காலம். அப்போது கும்பராசி அன்பர்கள், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான். எப்பவுமே நீங்கள் உழைப்பாளிகள், திறமைசாலிகள், வைரா வைராக்கியம் கொண்டவங்க. மனசில் வைராக்கியத்தை வச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டு பெரிய லெவலில் சாதிச்சிருவீங்க. விட்டு கொடுக்கும் மனசு எப்பவுமே உங்களுக்கு அதிகம். அதில் கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்காக நல்லது செய்ய போய் நீங்கள் பாதிக்கப்பட்டது தான் அதிகம். சரி, இது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி பல்வேறு விதமான இழப்புகளையும் கடந்து வந்து நிற்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு, ஏன்னா ஆல்ரெடி ஜெ ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜென்மச்சனியினால் சில மன அழுத்தங்களோடு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பாசிட்டிவான சில வாய்ப்புகள் கிடைச்சா ஒரு நல்ல வளர்ச்சி அடையலாம், நல்ல வாய்ப்புகளை உண்டாக்கலாம். சிலருக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போகுது, என்னன்னே தெரியல, இமி கேப்பில் மிஸ் ஆகுது. நானும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், ஃபைனல் ஸ்டேஜில் தட்டி போகுது. ஆனால் கிளாரிட்டியாக தெளிவாக பர்ஃபெக்டாக எல்லாம் பண்ணுறேன். ஆனால் என்கிட்ட இருக்கிற திறமையில் கால் மடங்கு கூட மற்றவங்கக்கிட்ட இல்லை. அவங்க சக்ஸஸ் அடைகிறாங்க, ஏன்னா ஃபெயிலியர் அடைகிறன்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்திற்கு அதிபதிகள் சேர்ந்து குருமங்கள யோகத்தோட முதலில் பார்க்கக்கூடிய இடமே ஏழாம் வீடு தான். ஏழாம் வீடுன்றது என்ன? உங்களுடைய பார்ட்னர்ஷிப், மனைவி, உங்களுடைய வாடிக்கையாளர்கள், கிளைண்ட், ப்ளஸ் எங்கெங்கெல்லாம் நட்பு வச்சு ஒவ்வொரு வேலைப்பாடுகளுக்கு உண்டான ஏற்றுமதி இறக்குமதி, நீங்கள் பொருள் எடுக்கிறது பொருள் கொடுக்கறது, இதை சார்ந்த இடங்களுக்குரிய இடம். அப்போ இந்த இடத்துல குரு பார்வை ப்ளஸ் செவ்வாய் இணைந்து விழக்கூடிய இந்த அமைப்பு, தனஸ்தானாதிபதி தனக்காரகன் அந்த இடத்த பார்க்குறார். அப்போது அவர்களால் இத்தனை நாளாக நீங்கள் தொழில் சார்ந்தும் குடும்ப ரீதியிலையும் ரொம்ப நெருக்கடிக்கு ஆளாகி இன்னைக்கு பணம் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் சிலர் பிரச்சனையை சந்திச்சுட்டீங்க. இன்னும் சிலர் கௌரவத்தை காப்பாற்ற எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த குரு பார்வை, அதாவது இந்த குருவோடு இணைந்து செவ்வாய் பார்வையால் ஏழாம் வீட்டில் வெல்றதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வருவாய் வரப்போகுது. அந்த பணத்தினால உங்களுடைய டேர்னிங் டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. மீண்டும் தொழிலை ரன் ஆக்கக்கூடிய அளவுக்கு பத்தாம் இடத்துல விழக்கூடிய பார்வையால் ஒரு மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்க. அப்போது பண வருவாய் வர்றது கன்ஃபார்ம், அதில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைவுகள் கன்ஃபார்ம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் ஒரு டேர்னிங் கிடைக்கிறது. அடுத்தது ஏழாம் வீடு மனைவி சார்ந்த இடம். கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள், மன அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு நல்ல ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த செவ்வாய் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகுது. அது உங்கள் முயற்சியால் ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அடுத்தது பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சில எக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருப்பீங்க. அந்த எக்ரிமெண்ட்டு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே வந்திருக்கும். சில ப்ராஜெக்ட் எல்லாம் உங்களை நெருங்கி வந்து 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 மிஸ் ஆகிருக்கும். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது குரு பார்வை எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் விழுது. ரொம்ப நாளாக எனக்கு வந்து இது பிரச்சனையாகவே இருக்குங்க. இந்த பிரச்சனை தீராத பிரச்சனை, அது ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி வேலையில் மன அழுத்தத்தோடு இருக்கிற எனக்கு டார்ச்சராக இருக்குது அப்படின்ற அளவுக்கு மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, இந்த தொழிலை தொடங்கி நல்லா வந்தேன், அந்த தொழிலை இப்போ நஷ்டங்களை சந்தித்து அந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிற மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானாதிபதி. திடீர் டர்னிங் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர் மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் யோகமாக இருக்கும். அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து கிளாரிட்டியை கொடுக்கும். திடீர் வேகம், திடீர் சுழற்சி. ஏன்னா சனி பகவான் வேறு வக்கர நிலையில் இந்த காலகட்டங்களில் இருப்பார். அதுவும் உங்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு சாதக அமைப்பு. அப்போது இந்த அஷ்டமஸ்தானத்தில் பார்க்கறதுனால இந்த யோக பலன்கள் எல்லாமே கைக்கூடி வரும். இந்த யோக பலன்கள் எல்லாம் கைக்கூடி வர்றது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்குமே நீங்கள் அதாவது குடும்பத்தை சார்ந்த விஷயங்களும் சரி, மனைவி மக்கள் சார்ந்த விஷயங்களும் சரி, இந்த முயற்சிகள் பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்து அவங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகளோட அதுக்கு மருத்துவத்துறை சார்ந்த ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம்னு சேர்ந்த நினைக்கிறவங்க கூட சேர்ந்து வாழுவீங்க. சொந்த பந்த ரீதியில் பிரிஞ்ச குடும்பங்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குருவும் ப்ளஸ் செவ்வாயும் இணைந்து பார்க்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீடு. பத்தாம் வீட்டில் குரு அந்த செவ்வாய் பகவான் அது சுய வீட்டை அவர் பார்க்குறாரு. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ராசியிலே நின்று அவர் பத்தாம் பார்வையும் அந்த இடத்துல, மூன்று கிரக பார்வையும் அந்த இடத்துல விழுது. அப்போது தொழிலில் வளர்ச்சி மட்டுமல்ல, மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஒரு டேர்னிங் ஒன்று ரெண்டாக்கி ரெண்டு பத்தாக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகப் போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள். ஏன்னா செவ்வாய் பார்வைங்க விழுதலையே, டைரக்டாக அவருடைய வீட்டை அவரே பார்க்குறார், குரு பார்க்கிறார். அப்போது வேலையில் அதாவது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் யோகம், திடீர் நட்புகளால், பெரிய பெரியவங்களுடைய நட்புகளால் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இருக்குது. சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே நேரத்தில் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில், விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய காலம், ஒரு பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டு உண்டாக்கக்கூடிய அருமையான ஒரு காலமாக இது இருக்கும். இதுலேயும் குறிப்பாக பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில், இந்த கல்வி சார்ந்தும் வக்கீல் வழக்கு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு அருமையான இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கும். ஏன்னா தனகாரகன் குரு அந்த இடத்த பார்க்குறார் வேலையில். அப்போ வேலையில் உங்களுடைய பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டில் ஒரு நல்ல வெயிட்டான ஒரு அமைப்பை உண்டாக்கிடுவீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி, ரொம்ப நாளாக தீராத ஒரு சிக்கல்கள், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த நேரத்தில் தீந்தும். அப்போது இந்த காலகட்டங்களில் டெம்பரவரியாக இருக்கிறவங்க கூட பர்மனெண்ட்டான உத்தியோகத்தில் உட்காந்துருவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சேஞ்சஸ் கிடைக்கும். திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சி எங்கேயோ போயிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதுவும் கட்டிடத் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டுமான துறையில் செவ்வாயுடைய பார்வை விழும்பொழுது பூமி சார்ந்த கட்டிடத் தொழில் எல்லாமே டாப் லெவலில் ஒன்று ரெண்டு மூணு பத்துன்ற அளவுக்கு ரொம்ப பிஸியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது இந்த தனகாரகன் அதே நேரத்தில் உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. லாபஸ்தானத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்போ வளர்ச்சி டாப் லெவலில் இருக்குது. ஏதோ ஒரு பெரிய லாபத்தை சந்திக்கிறீங்க. அவங்க வாழ்வாதாரமே ஒரு லிஃப்ட் மாதிரி அப்படியே சடனாக அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அப்போது இந்த தனகாரகன், அதுவும் குறிப்பாக புத்திரகாரகன் இல்லையா? அப்போ இது வரைக்கும் புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது. திருமண வாய்ப்புகள் நடக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நாளாக தடையாகி நிற்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்க போகுது.
மேற்கொண்டு பதினோராம் வீட்டையும் பார்க்கறதுனால மறுமணம், ஏற்கனவே திருமணமாய் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களும் மறுமணம் கூடி வரும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா, இங்கே பெற்ற பிள்ளைகள் பேச்சை கேட்காம ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அவங்க உங்கள் கண்ட்ரோல் இல்லைன்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வழி கிடைச்சிடும். அதுலேயும் அவங்க வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவில் அழகாக திருமண வாய்ப்புகளும் தகுதிக்குரிய வாழ்க்கை அமையலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கை அமைச்சிடும், வேலையும் கிடைச்சிடும். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரியான ஒரு கால அமைப்புகள் உங்களுக்கு மீண்டும் அமைவது ரொம்ப கடினம். இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்திங்க. இதில் உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை guru பார்க்குறாரு இல்லையா, வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் திடீர் டேர்னிங் உண்டாகும். ஏன்னா பத்தாம் வீட்டை சனி பார்க்குறாரு, எல்லா கிரக பார்வையும் அந்த இடத்துல விழுது, மூன்று கிரக பார்வையும். பன்னெண்டாம் வீட்டை guru பார்க்கிறார். அப்போ அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு பெரிய லெவலில் டேர்னிங் உண்டாகுது. ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறவங்களுக்கு ரூட் கிளியர் ஆகுது. நான் இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு மாறலான்ற ஒரு யோசனையில் இருக்கிறேன், அது மாறலாமா வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். அது மட்டும் அல்ல, ஏற்கனவே இருக்கிற வீடு வேலை போயிடுச்சு, புதுசாக வேலையை தொடங்கணும்னு அது சடனாக இருக்கிற காலகட்டங்கள் குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருக்குன்னு சடனாக ஒர்க் அவுட் ஆகிடும். தொழில் சார்ந்து புதுசாக அமைக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கொடுக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. மொத்தத்தில் ஒரு அருமையான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு உண்டாக போகுது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் திசா புத்திகளும் உங்களுடைய சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மட்டும் இன்னும் பலமாக இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. இதை விட ஒரு வாய்ப்பு வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ஒருவேளை அது மூன்று பரல்களுக்கு கீழே நான் ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களா, அது நெகட்டிவ் ஆகிடும். அதை மனசில் வச்சுக்கிங்க. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அதுதான் ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி மேன்மையான ஒரு வெற்றிகள் அடைவீங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.